வீடியோவுடைய ஆரம்பத்திலே சொல்றேங்க, தயவு செய்து இதயம் பலகீனமானவங்க, கொஞ்சம் டிஸ்டர்ப்டா ஃபீல் பண்றவங்க ப்ளீஸ் இந்த வீடியோவை பார்க்காதீங்க. இது வெறும் அறிவிப்பு மட்டும் கிடையாது, உங்க மனநலனை கருதி நான் சொல்லக்கூடிய ஒரு டிஸ்க்ளைமர் தான். ஏன்னா இந்த வீடியோக்காக ப்ரிப்பேர் பண்ணும்போதே எனக்கே ரொம்ப டிஸ்டர்பிங்காக தான் இருக்கு. மொத்த நாடும் எதிர்பார்த்த அபிஷியல் அட்டாப்சி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், கவர்மெண்ட்ல இருந்து தரப்படுற பிரேத பரிசோதனை அறிக்கை கொல்கத்தா மருத்துவ மாணவியினுடைய குடும்பத்தில் கொடுத்துட்டாங்க. அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ்ல வச்சு இது வரைக்கும் நாம சொன்ன நியூஸ்ல, ஸ்பெகுலேஷன்ல, கிளைம் பண்ணதுல எது உண்மை எது பொய்ன்னு இன்னைக்கு நாம பார்க்கணும். நிறைய பேர் என்ன சொன்னாங்க, பிறப்புறுப்பை எதுவுமே பண்ணல, பிறப்புறுப்புல 150 ml விந்தணுவே இல்லை, இது பொய், உடம்புல அப்படி பெரிய காயங்கள் இல்லை, இதுல நிறைய பொய் இருக்கு. மற்றவங்க சொன்னா பரவாயில்ல, கொல்கத்தாவினுடைய கமிஷனர் வினித் கோயல் சொன்னாரு. அப்படி பொய்ய பரப்புனதால ஒரு மல்டிபிள் செக்ஷன்ஸ்ல சில பேரை அரெஸ்ட் பண்ணாங்க, கேள்வி கேட்ட எம்பிஸ்க்கு சம்மன் அனுப்புனாங்க. இதை பத்தி நீங்க வந்து சோசியல் மீடியால பேசுறீங்கன்னா சிலரை கைது பண்ணாங்க. இந்த கேஸுக்காக நீ முதல்வருக்கு எதிராக பேசுறேன்னு கைது நடவடிக்கை பண்ணாங்க. இன்னைக்கு அந்த அட்டாப்சி ரிப்போர்ட் வந்திருக்கு, அது சொல்லுதுங்க, உடம்பில் பெரிய காயங்கள் மட்டும் மொத்தம் 14. கண்ணு உயிரோடு இருக்கும்போது இந்த கண்ணுல பெரிய காயம் ஏற்படுத்தப்பட்டு உள்ள ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு, உதடு கிழிக்கப்பட்டிருக்கு, தாடை எலும்புகள் அடித்தங்க பெரிய காயங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. லங்ஸ் நுரையீரல் இருக்கு பாருங்க, அதாவது நம்முடைய டாப் பார்ட்டில் ரிப்ஸ் இருக்கும், அந்த எலும்புகளுக்கு பின்னாடி ஒரு பஞ்சு போல சாஃப்டான டிஷ்யூஸால் நிறைந்தது இந்த நுரையீரல். விளம்பரத்துல சொல்லுவாங்க நுரையீரல் பஞ்சு போன்றது, அதை புகைப்பிடிக்காதீங்க. அந்த பஞ்சு போன்ற நுரையீரல் உள்ளார ஆழமான காயங்கள் ஏற்பட்டு ரத்த கசிவு ஏற்பட்டு ரத்தம் கட்டி போயிருக்கு. அண்ட் இவ்வளவும் இந்த all major wounds are antemortem. ஆன்டிமார்டம்னா சாவதற்கு முன்பு உயிரோடு இருக்கும் போதே இத்தனை காயங்களையும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. பிறப்புறுப்பில் பெரிய காயங்கள் இருக்கு. அதனுடைய ரைட் சைடில் அந்த தின்னான ஃபிலமெண்ட்ஸ் அதை உடலை விட்டே விலகுகிற அளவிற்கு கொடூரமான காயங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. லெஃப்ட் நீல, லெஃப்ட் காலில், கணுக்கால் பகுதியில் பல்வேறு வகையான 14 பெரும் காயங்களை இந்த மனித உடலில், அந்த மாணவியின் உடலில் உயிரோடு இருக்கும்போதே ஏற்படுத்தியிருக்கிறாங்க ஆன்டிமார்டம். அண்ட் முடியும் போது ரிப்போர்ட் சொல்லுது, இந்த பிறப்புறுப்புல 150 ml மதிக்கத்தக்க அளவில் வெள்ளை நிறத்தினாலான ஒரு ஒயிட் கலர் விசிட் லிக்விட் அப்படின்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுதுங்க. கமிஷனர் என்ன சொன்னார் இத்தனை நாளா? சில பேர் என்ன சொன்னாங்க, அது அப்படி அது பொய் செய்தி, அங்கே விந்தணுவே இல்லைனாங்க. இப்போ அட்டாப்சி ரிப்போர்ட்ல சொல்லுதே ஒயிட் கலர் லிக்விட்னு. சரி, அப்போ அது ஒன்று, அது விந்தணுவா இருக்கலாம், அப்போ ஒரு மனிதனால பண்ண முடியாது, அது கூட்டு பலாத்காரமா இருக்கலாம். அல்லது இந்த ஃபாரின் வெப் சீரிஸ்லாம் பண்ணுவாங்களே, தன்னுடைய டிஎன்ஏ மாட்டிக்கூடாது, தன்னுடைய ஸ்பெர்ம் செல்ஸ் மாட்டிக்க கூடாதுன்னு.
அந்த இடத்துல ஆதாரத்தை தடயத்தை அழிப்பதற்காக பெயிண்டோ ஆசிடோ வேற கெமிக்கல் லிக்விடோ கொட்டி உயிரோடு இருக்கும்போதே இவ்வளோத்தையும் அந்த கொடூரத்தையும் பண்ணியிருக்கணும் அவன். ஒரு பெரிய வெப் சீரிஸ், அது என்ன பேர் மறந்துட்டு, அதுல கொலையாளி அந்த பாடியில தன்னுடைய ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கூட மாட்டிடக்கூடாதுன்னு இறந்த சடலத்தின் மீது பெயிண்டை கொட்டி விட்டு போயிடுவான். யாரா அவன் சைக்கோபாத், சீரியல் இப்படி பண்றானேன்னு அவங்க மண்டையை பிச்சுக்குவாங்க. கிட்டத்தட்ட அது மாதிரி தான் 150 ml மதிக்கத்தக்க ஒரு லிக்விட் அங்க வந்து கண்டெடுக்கப்பட்டதா சொன்னாங்க. இது பத்தாது, என்ன லிக்விட் அது, அதுல என்ன காம்போசிஷன் இருக்கு, அது என்ன மெட்டீரியல், எப்படி அங்க வந்தது? சரி, சீக்கிரட்டா சில பேரை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களே, அதுல சில டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்த்த டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஏன் அவங்கள அரெஸ்ட் பண்ணீங்க? இன்னும் கிளாரிட்டி வரல. ஃபேமிலி கிட்ட இந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டை கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபேமிலி இதை படிச்சு எப்படி துடிச்சிருக்காங்க. ஒரு பொம்பளை பிள்ளை ஆசையை கையில வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்து தவழ்ந்து நடந்து ஓடி ஸ்கூல் படிச்சு எப்படியாச்சும் +2 பாஸ் ஆயிருமான்னு அந்த பப்ளிக் எக்ஸாமை பாஸ் ஆக வச்சு நீட் எழுதி யூஜி படிச்சு பிஜியில் கோல்டு மெடல் வாங்கணும்னு கனவுகளோடு சாப்பிட்டு தூங்கின குழந்தை பேப்பர்ல வாங்கி பார்க்குறாங்க. போஸ்ட்மார்ட்டம்ல சரியாக செரிக்காத ஒரு 180 கிராம் உணவுப் பொருள் இருந்ததுன்ற வரைக்கும் சொல்லிட்டாங்க. ரத்த மாதிரியே சேகரிப்பு செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் இதுல இந்த விந்தணு செல்லா அது இன்னும் நெக்ஸ்ட் லெவல்ல, அது இன்னும் லெபார்டரிக்கு சில சாம்பிள்ஸ் அனுப்பியிருக்கிறாங்க. அதுல இருந்து டிஎன்ஏ உடைய ரிசல்ட் எல்லாம் வரும். ஸோ அட்டாப்சி ரிப்போர்ட்டை பார்க்கிற பொழுது இதுவரைக்கும் ஊடகங்களில் சமூக ஊடகங்களில் சொல்லப்பட்ட பெரும்பான்மையான கிளைம்ஸ் உண்மைதான் என்பது நிரூபணமாகி இருக்கிறது. இன்னொரு பக்கம் உடம்புல எலும்பு முறிவுக்கான எந்த ஆதாரமும் இல்லைங்கிறது இந்த அட்டாப்சி ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ எலும்பு முறிவு இல்லை, ஆனா எல்லா ஒன்றுமே ஆன்டிமார்ட்டம் உயிரோடு இருக்கும்போதே பலவந்தப்படுத்தி கொடூரமா தாக்கி கழுத்தை நெரிச்சு நுரையீரலை பஞ்சராக்கி கடைசியில கொன்று இருக்கிறாங்க. இது ஒரு கொலைதான், தற்கொலை இல்லை என்று இந்த அட்டாப்சி ரிப்போர்ட் சொல்லிடுச்சு. இப்பதான் முக்கியமான கேள்வி வருது, இப்படிப்பட்ட ஒரு கேஸை எப்படி அந்த கல்லூரியினுடைய முதல்வர் தற்கொலைன்னு முதல்ல சொன்னாரு? ஏண்டா மனசாட்சி வேண்டாமா? நீயும் ஒரு டாக்டர் தானே. அந்த முதல்வர் யாரு, அவருடைய background என்ன? கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியா இருக்கு. கட்டின பொண்டாட்டி யாரு, இந்த ஆர்ஜி கார் ஹாஸ்பிட்டலினுடைய முதல்வர் இருக்கான் பாருங்க, அந்த ஆளு கட்டின பொண்டாட்டி சி செக்ஷன்ல பிரசவம் பண்ணி குழந்தை பெத்த 14வது நாள் வயிற்றை கிழிச்சு குழந்தை பெற்றிருக்க அந்த அம்மா 14வது நாள் அந்த அம்மா மீது பிசிக்கலா தாக்குதல் நடத்தியிருக்கான் அந்த ஆளு. கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. கொடிய கொரோனா காலகட்டம் இருக்கு பாருங்க, யாருமே மறக்கவே முடியாது, துள்ள துடிக்க செத்து போனவங்க. அந்த கொடிய கொரோனா காலகட்டத்தில் எத்தனை டாக்டர்ஸை கையெடுத்து கும்பிட்டோம். அந்த கொடிய கொரோனா காலகட்டத்தில் ஆக்சிஜன் வென்டிலேட்டர் கருவிகள் இருக்கும் பாருங்க, அதுல ஊழல் பண்ணதா ஸ்கேம் பண்ணதா இவன் மீது கேஸ் இருக்கு.
இன்னும் வெளியில வராத எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் இப்ப வெளில வந்து சொல்றாங்க. ஆமா, எங்களை பழி வாங்கினா, எனக்கு மார்க் போட மாட்டானா, எங்களை பாலிடிக்ஸ் பண்ணா, எங்களுக்கு டியூட்டியை டைட்டா போட்டான், இப்படியெல்லாம் பண்ணான், எக்கச்சக்கமான ஓவராலா இந்த ஆளை பத்தி குட் புக்ஸ்ல யாருமே சொல்லல. இப்படிப்பட்ட ஒரு ஆளை தான் இங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி வேற காலேஜுக்கு அனுப்புனீங்க. ராஜினாமாவை அக்செப்ட் பண்ணல, வேலையை விட்டு தூக்கல, அவன் இதை தற்கொலைன்னு இருக்கான். அட்டாப்சி ரிப்போர்ட்டை பார்க்கும்போது வயிறு எரியுது. இந்த அப்பா அம்மாக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த A1 accused இருக்கான் பாருங்க, இந்த சிவில் வாலண்டியர், நான் தான் எல்லாத்தையும் பண்ணேன்னு அரெஸ்ட் ஆயிருக்கான் பாருங்க. அவன் போலீஸ்ல வந்து இன்னொன்னு சொல்லியிருக்கிறான் இன்னைக்கு, என்ன தெரியுமா? வேணும்னா நீ தூக்கில போட்டுக்கங்க. திமிரா சொல்றது, அவருக்கு உயிர் மேல பயம் இல்லையா? வேணா என்னைய தூக்கில போட்டுக்கங்க, என்ன அதிகபட்சம் தூக்கில தானே போடுவீங்க, திமிரு. வெறும் தூக்கில போட்டா இதை போன்ற கொடியவர்களுக்கு புத்தி வராது. மிக கொடூரமான தண்டனைகள் இந்த நாட்டில் கிடைக்கும் என்ற சட்டம் உறுதி செய்யப்பட்டால் மட்டும்தான் இனி ஒரு கொல்கத்தா மருத்துவமனை சம்பவம் இந்த மாநிலத்திலே, இந்த நாட்டிலே, தேசத்திலே நடப்பது குறையும். டே ஒன்ல இருந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம கத்துறது கதறது இதுதான். ப்ளீஸ், இது against the system, against the government, against one party இல்ல. This is against violence. மனிதாபிமானம் இல்லாமல் நடக்கக்கூடிய மிருகங்களை நீங்கள் கட்டுக்குள் கொண்டு வர மிக கடுமையான சட்டங்கள் வரணும். இன்றைய தினம் சுப்ரீம் கோர்ட்டு இந்த கேஸை விசாரிச்சவங்க கேள்விக்கு மேல கேள்வி கேட்கிறாங்க. என்னதாயா பண்றீங்க போலீஸ்ல? டாக்டர்ஸ்லாம் ப்ரொட்டஸ்ட் பண்றாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல கேட்கறாங்க, பண்ணாம என்ன பண்ணுவாங்க? பாதுகாப்பு உணர்வு நீங்க கொடுத்தீங்களா? நைட் டியூட்டி யார் பார்க்க வருவாங்க? ஏன் பாதுகாப்பு உணர்வை தரல? ஏன் இவ்வளோ டிலேவா எஃப்ஐஆர் போடுறாங்க? நான் எத்தனையோ கேஸ் பார்த்துட்டேன். பல கேஸ்ல ஃபாலோ அப் வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அதுல முதல்ல கோர்ட் எங்க தெரியுமா கடுப்பாகும்? ஏன்டா எஃப்ஐஆர் போட இவ்வளோ டிலே பண்றீங்க? இந்த ஒரு முதல் லூப் ஹோல் இருக்கு பாருங்க, இதை பிடிச்ச அக்யூஸ்ட் எஸ்கேப் ஆகும். ரெண்டாவது என்ன சொல்லுவாங்க? ஆல்கஹால் அபியூஸ்டு. ஆல்கஹால் நான் வந்து அப்போ வந்து சரக்கு அடிச்சிருந்தேன், தண்ணி அடிச்சிருந்தேன், நிதானத்துல இல்லை, ஒரு ட்ரக் அண்ட் டிரைவ் சர்டிஃபிகேட்டை எப்படியா ரெடி பண்ணிட்டு போதையில அப்படி பண்ணிட்டேன், இதை பிடிச்சி எஸ்கேப் ஆவான். அப்ப இதையெல்லாம் எவ்வளோ கிளவரா குற்றவாளிகள் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அந்த குற்றவாளிகளை நீதி முன்பு நிறுத்த வேண்டிய காவலர்கள் இன்னும் கிளவரா எவ்வளோ தூரம் மூவ் பண்ணி இந்த எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணியிருக்கணும். சுப்ரீம் கோர்ட் கேள்வி மேல கேள்வி கேட்டிருக்கிறாங்க. எந்த கேள்விக்கும் சரியான பதில் இல்லை. ஆனா இந்த வழக்கு மற்றும் ஒரு வழக்கு போல் இல்லைங்க. இது இந்தியாவை உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய ரெண்டு நிர்பயாக்கு சமம். இதுவரைக்கும் அந்த வழக்குகளில் இல்லாத வகையில் இந்த வழக்குல சோசியல் மீடியா பிரசன்ஸ் அதிகமாக இருப்பதால, இதை போன்ற இன்னொரு வழக்கு நடந்துவிடக்கூடாது என்பதில் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பதால, ஸ்போர்ட்ஸ்மேன் சௌரவ் கங்குலியில் ஆரம்பித்து திரைப்பட நடிகர்களிலிருந்து எம்பி எம்எல்ஏலிருந்து பொதுமக்கள், சாதாரண மாணவர்கள் வரைக்கும் ஒன்றுபட்டு ஒரே களத்தில் நிற்பதால இந்த கேஸ் நீதி நிலைநாட்டப்படாமல் தப்பிக்க வழியே இல்லை. இப்ப கேள்வி, ஒருத்தன் அரெஸ்ட் ஆயிருக்கிறான்ல, 4 மணிக்கு உள்ள வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்னு ஒருத்தன் உள்ள வந்திருக்கிறான்ல, மாசம் 12,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு போலீஸ் மாதிரியே நடந்திருக்கான் அவன். 4 கல்யாணத்துல பல அபியூஸ் நடத்திருக்கான் அவன். அவனுடைய மாமியார் அவனை காரி துப்பியிருக்கான். அவனுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ், அவனோட பழகுறவங்க எல்லாரும் அவனை பத்தி குறை சொல்லியிருக்கிறாங்க. அவனுக்கு தினம் 5 லிட்டர் பெட்ரோல் கொடுத்துருக்கு காவல்துறை. யாருக்கு? இந்த 4 மணிக்கு உள்ள போய் இந்த ப்ளூடூத்தால மாட்டினான் பாருங்க ஒரு அக்யூஸ்டு, அவனுக்கு ஒரு நாளைக்கு 5 லிட்டர் பெட்ரோல். எதுக்கு இவர் இந்த மாதிரி ஊரை சுத்தி அநியாயம் பண்ணக்கூடிய அந்த மைனருக்கு இப்படி பெட்ரோல் கொடுத்துருக்காங்க? இன்றைய தினம் அவனுடைய பைக்கை சீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவனுக்கு இன்னும் இதோடைய கிராவிட்டி புரியல. அவன் நினைச்சிட்டு இருக்கிறான் சட்டத்துடைய லூப்புல பயன்படுத்தி தப்பிச்சிடலாம். ஆனா சுப்ரீம் கோர்ட் விடாது. வழக்கை எடுத்து மிக தீவிரமாக சிபிஐயும் நகர்த்தி கொண்டிருக்கிறது. மிக மிக முக்கியமான விஷயம், இந்த கொல்கத்தா மாணவியினுடைய டைரியினுடைய சில பக்கங்களை அந்த மாணவியினுடைய பேரண்ட்ஸ் சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. அதுல என்ன இருக்கு, யார் பேர் இருக்கு, ஹாஸ்பிட்டல் நடந்த ஏதோ ஒரு மாஃபியா அந்த மாணவிக்கு தெரிஞ்சிருந்ததா, இது எல்லாம் சிபிஐ கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அதுல என்ன இருக்குன்னு வெளியில அந்த ஃபேமிலி சொல்லவே இல்லை, சொல்ல மாட்டாங்க. ஆனா சிபிஐக்கு தெரியும். இப்ப கிரைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே அந்த கல்லூரியினுடைய முன்னாள் முதல்வர், சம்பவம் நடந்த அன்னைக்கு அவன் போன்ல இருந்து அடுத்தடுத்து மெசேஜஸ் டெலீட் செய்யப்பட்டிருக்கு. முக்கியமான டேட்டாஸ்லாம் காணோம். பட் எப்பேற்பட்ட ஜாம்பவானா இருந்தாலும் இந்த செல்போன்ல என்ன டெலீட் செய்யப்பட்டதுன்னு ஈஸியா ரெட்ரீவ் பண்ண முடியும். டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. நீங்க மனுஷங்கிட்ட இருந்து தப்பிக்கலாம், மாணவர்கள்கிட்ட இருந்து தப்பிக்கலாம், ஆனா டெக்னாலஜி கிட்ட இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. இந்த முதல்வருக்கு இந்த குற்றத்தில் என்ன பங்கு? இந்த குற்றவாளி இந்த குற்றத்தில் யாரை காப்பாற்ற துடிக்கிறான்? யார் உண்மையான குற்றவாளிகள்? நமது கேள்விகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்தடுத்து என்ன நடக்குது ஆவணப்படுத்தி நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். அன்பர்கள், நண்பர்கள், நலன் விரும்பிகள் அத்தனை பேரோடும் இந்த வீடியோ பகிர்ந்து கொள்ளுங்க. வேற எதை குறித்து பேசலாம் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். சீக்கிரம் இந்த கேஸில் நீதி கிடைக்கட்டும். நன்றி.